என் கணவன் ஞாயிற்றுக்கிழமை காலையில் என்னை பற்றி கவலைப்படாமல் விளையாடச் சென்று விட்டார்.
அவர் வரட்டும்.
என்னால ஸ்கூல் லீவுன்னு ஃபோன்ல பார்த்துட்டு சந்தோஷமா இருந்தேன்.
பார்த்தா அது நேத்து நியூ.
யூடியூபரா இருப்பது எவ்வளவு கடினம் தெரியுமா? நீங்கள் போடும் எந்த வீடியோவிற்கும் காப்புரிமை கொடுக்கிறார்கள்.
கவனமாக வீடியோக்களை பார்த்து போடு.
ஏன் அழுகிறாய்?
நான் இந்த பட்டாசுகளை பற்ற வைக்கலான்னு வாங்கினேன்.
இந்த தீபாவளிக்கு என்ன பிளான்?
இந்த வருஷம் விஜய் படம் இல்லாம தீபாவளி கொண்டாடுறது ஒரு மாதிரி இருக்கு.
உங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனல் கோட் சொல்லிட்டு கிளம்பும்.
என்னை யாரும் ஸ்டாப் பண்ண முடியாது. என் பின்னால் ஒரு பவர் இருக்கும், அது கான்ஃபிடன்ஸ். படிக்கவில்லை என்றால் மாடு மேய்க்கத்தான் லாயக்குங்கிறார்கள். ஆனால் மாடு மேய்ப்பதற்கும் திறமை வேண்டும் அல்லவா? அந்த திறமை என்னிடம் நிச்சயம். சேனல்ல ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர் வந்தது சந்தோஷமா இருக்கு. எப்பதான் ஒன் மில்லியன் வருமோ?
ஊரில் என்ன விசேஷம்?
இன்னையோட சஷ்டி விரதம் முடியுது. ஏன்னா முருகனுடைய திருக்கல்யாண எல்லா விதமான காய்கறிகளும் கிடைக்கும். தக்காளி, வெங்காயம், கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, உங்களுக்கு என்ன வேணுமோ. எனக்கு பிடிச்சது சமைச்சு கொடுங்கண்ணா. சஷ்டின்னு சொல்லி ஏமா கஷ்டப்படுத்துறீங்க? அம்மா, சும்மா படி படின்னு சொல்றீங்க. இந்த வயசுல தானே விளையாட முடியும்.
என்ன பண்ற?
நான் நீட்டிக்கு தயாராகி வருகிறேன். இப்போதிருந்தே படித்தால் நான் எதிர்காலத்தில் ஒரு மருத்துவ காரணமாக என்னால் குறித்த நேரத்தில் டெலிவரி செய்ய முடியவிட்டது. மன்னிக்கவும் பைய, எனக்கு ஐந்து நிமிடங்கள் தாமதமாகிவிட்டது.
Unaku amma pidi kuma ila appa pidi kuma.
சொல்லுப்பா.
Enna ipadi kelvigal kettu kondiru kavendam unathu irandu kangalil enta kanuna kupi.
அந்தி பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அந்த எனக்கு ஒரு அம்மா மாதிரி, அவங்க கொடுக்குற பாசம் என் மனசுக்கு ரொம்ப நிம்மதி.
அம்மாவிடம் பானிபூரி கேட்டேன். ஆனால் அது என் வாயில் பொருந்தாது என்று அவர் சொன்னார். அம்மாவிடம் பானிபூரி கேட்டேன். ஆனால் அது என் வாயில் பொருந்தாது என்று அவர் சொன்னார்.
மன்னிக்கவும், என்னால் சரியான நேரத்தில் உங்களை அழைத்துச் செல்ல முடியவில்லை. சில வயதானவர்கள் வந்தார்கள். நான் அவர்களை சாலையை கடக்க அனு-
ஒரு திருக்குறள் சொல்லுங்க.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் என்.
முடியாத பை எது? எந்த விலங்கு வேலைக்கு செல்கிறது?
தொப்பை சார் மற்றும் சோம்பல் கரடி. என் அம்மாவிடம் பானிபூரி கேட்டேன். ஆனால் அது என் வாயில் பொருந்தாதென்று அவள் சொன்னாள்.
போது தண்ணீர் தேங்கி நிற்கும் பகுதிகளில் மின் கம்பங்களையோ மின் வயர்களையோ தொட வேண்டாம். பாதுகாப்பாக இருங்கள்.
என்னை ட்ரிப் போகலான்னு கூப்பிட்டாங்க. நான் வழக்கம் போல வரலன்னு சொல்லிட்டேன். பார்த்தா என்னை பிளாக் பண்ணிட்டாங்க.
எங்கே செல்கிறாய்?
மழை பலமாக பெய்ய போகிறது. அதனால் நான் ஒரு படகு வாங்க போகிறேன். ஒரு வயதாக போகிறேன். ஆனால் யாரும் எனக்கு வாழ்த்து சொல்லவில்லை. அனைவரும் கமெண்ட்ஸ்ல பப்புக்குட்டிக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க. சுத்தி போடணும் வாடான்னு எங்க அம்மா கூப்பிட்டாங்க. நான் சுத்தி எடுக்க போனா அடிக்க வராங்க.
அனைவருக்கும் ஒரு ஆசீர்வாதம். உங்கள் தந்தையை ஒரே வார்த்தையில் எப்படி வர்ணிப்பீர்கள் என்று கருத்து தெரிவிக்கவும்.
பாப்புக்குட்டி டென்ஸ்.
தேடியும் கிடைக்கல.
என்னது?
பப்பு குட்டி.
கூகுள் தான்.
இந்த தப்பு செய்யலாமா? சின்ன பசங்க சாப்பிடலன்ட்டு அவங்க கையில போனை கொடுக்காதீங்க.
நான் சொல்றது கரெக்டா இல்லையான்னு கமெண்ட்ஸ்ல.
தீபாவளிக்கு பட்டாசுகளுடன் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த குப்பையை அகற்ற நாம் தான் கஷ்டப்படுகிறோம். எனக்கு வருடத்திற்கு ஒரு முறைதான் புது ஆடை கிடைக்கிறது. ஆனால் அவர்கள் நான் அணிந்த பழைய ஆடையையே அணியச் சொல்கிறார்கள். என்ன இவ்வளோ வெறிச்சோடி கிடக்கிறது?
நகரத்தில் உள்ள அனைவரும் உள்ளூர்வாசிகள். போக்குவரத்தில்
பீட்சா ஆர்டர் செய்ய மட்டுமே தெரியும். ஆனால் அவர்கள் போனுக்கு பதிலளிக்க மாட்டார்கள். ஐயோ கடவுளே! இவ்வளோ வேலை செய்தாலும் என் பாஸ் நான் என்ன செய்தேன் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறார். நான் விடுமுறை கேட்டால் அவர் சொல்கிறார்,
கோபப்படுறாரே என்று அப்பாவை திட்டாதீங்க. நீங்கள் அப்பாவானதற்கு பிறகுதான் அவர் உங்களை திட்டுனதுக்கு அர்த்தம் புரியும்.
ஒரு மோட்டிவேஷனல் கோட் சொல்லிட்டு போயேன்.
பெரிய வெற்றிக்கு பெரிய பொறுமை தேவை.
சிரமம் வந்தாலே வெற்றி நெருக்கத்துல இருக்கு. ஒரு திருக்குறள் சொல்லுங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் மட்டுமே ஒற்ற அழகு.
அழுகிறாய் என் குழந்தை.
அம்மா எப்போதும் எனக்கு வேலை கொடுக்குறா.
ஒரு மோட்டிவேஷனல் கோட் சொல்லிட்டு போயேன்.
உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முனும் கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும்.
வாங்க பாலமுருகன் பர்னிச்சர்ல பர்னிச்சர் வாங்குங்க. உயர்ந்த தரம், குறைவான விலை. தத்துவத்தை உங்க ஸ்டைல சொல்லுங்க பப்புக்குட்டி.
வெற்றி என்பது முயற்சியின் முடிவு, தோல்வி என்பது வெற்றிக்கான படிக்கட்டு. ஜெயிக்க முடியாது.
ஒரு மோட்டிவேஷனல் கோட் சொல்லிட்டு போயேன்.
எல்லோருக்கும் நீங்கள் உயர்வது பிடிக்கும், ஆனா அவர்களை விட உயர்வதே அல்ல.
ஏன் கோவப்படுத்துறாங்க?
நான் வளர்ந்துட்டேன், நான் காலேஜ் போறேன்னு சொல்றேன். ஆனா என் அம்மா உனக்கு ஒரு வயசு கூட ஆகலை, நீ ஏன் காலேஜ் போறேன்னு என்னை கோபப்படுத்துறாங்க.